ரெண்டு லைன், ரெண்டு லைன்.
இல்லை, என்னதுங்க?
முன்னாள் பிரதமர் இறந்திருக்காரு.
இல்லை, ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி, நாடாளுமன்றத்தின் மீது, அவையின் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு பிரதமராக பணியாற்றியவர், மிகப்பெரிய பொருளாதார நிபுணர். இந்திய பொருளாதாரத்தை உலக பொருளாதாரம் சரிந்து கொண்டிருந்த நேரத்தில் கூட நிலைநிறுத்தி காப்பாற்றிய அளவிற்கு பொருளாதார த்தில் மிகப்பெரிய நிபுணராக இருந்திருக்கக்கூடிய நம்முடைய முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களோட மறைவு என்பது நாட்டிற்கு மிகப்பெரிய இழப்பு. அவரை இழந்து வாடக்கூடிய அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும்.